ஆஹா, நம்மால் வண்டியில ஏறிச்சு. எப்படி கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியலையே. நடுவுல வேற இவங்க ரெண்டு பேர் உட்காந்துட்டு இருக்காங்களே. யோசிப்போம்.
ஏ என்னம்ல தெரியல? ஆ, ஏதோ ஸ்டார்ட் பண்ண தெரியலன்னு சொல்றியே. ஸ்டார்ட் பண்ண தெரியாம தான் 2 கிலோமீட்டர் ஓடிட்டு வந்திருக்கியோ? ஏ சம்மந்தி, அவனை விடுங்க. அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். என்ன சம்மந்தி சொல்றீங்க? உங்களுக்கு எப்படி தெரியும் இவனை பத்தி? ஆ? மாப்பிள்ளை தானே சொன்னாரு ஃப்ரெண்டுன்ட்டு. உங்களுக்கும் தெரியுமா அந்த பையனை? அப்படி இல்லை சம்மந்தி, இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனா கூட படிச்ச பையன் தான். ஒழுங்கா படிக்காதாலே இப்போ வந்து இப்ப வண்டி ஓட்டிட்டு தெரியும், வேற ஒன்றும் இல்லை. ஏ சம்மந்தி, நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. இப்போ ஒரு வண்டி ஓட்டுறவன் இன்னும் 2-3 வருஷத்துல பார்த்தீங்கன்னா 10 வண்டி 15 வண்டி போட்டுருவோம். அதான் பிஸ்னஸ்லாம் செம்ம பிஸ்னஸ் பார்த்துங்க இந்த கேப் ஓட்டுறதெல்லாம். அதெல்லாம் நம்ம சும்மா அப்படி பேசக்கூடாது. ஆ சரி, அதை விடுங்க. நம்ம இப்போ எங்கே போகலாம்? சரவணா ஸ்டோரா போத்தீஸா?
இது முதல்ல நம்ம போத்தீஸ் போகலாம் அத்தை. அங்கே போயிட்டு செலக்ட் பண்ணிட்டு ஏதாவது பார்ப்போம். நல்லா இருந்தால் எடுப்போம். இல்லைன்னா அங்கேருந்து நம்ம சரவணா ஸ்டோர் போகலாம். ஓகே?
நீ சொல்லிட்டலாமா, வேற என்ன பேச்சு? எப்பா தம்பி, அப்பா வண்டி நீ போத்தீஸ் கொடு. ஆ? ஏய் மீனா, நீ போய் உன் அன்னிக்கு அதிக கொஞ்சம் புடவை எடு. ஏன் கலரை செலக்ட் பண்ணு. அவிய வந்துட்டு இருக்கா பைக்கில் பின்னாடி, சீக்கிரமா வந்துருவாவ. அதுக்குள்ள நீ ஏதாவது கலர் ஏதாவது செலக்ட் பண்ணி வை. அவிய வந்து பிடிச்சிருக்கா என்னன்னு பார்க்கட்டும். ஆ? ஏம்மோ ஏம்மா, உனக்கு எங்கேயாவது கூறு இருக்கா? ஆ ஆ இப்போ ஏன் நாத்தனார் பிரச்சனை இழுத்து விடுறியோ? நான் ஒரு ட்ரெஸ் எடுப்பேன், அவிய வந்து அதை பிடிக்காதுன்னு சொல்லுவாவ கண்டிப்பா. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் பிடிக்காதுல்ல. அவியருக்கு என்ன கலர் பிடிக்கும்னு எனக்கு எப்படி தெரியும்? ஆ அவிய வரட்டும், வந்து எடுக்கட்டும். நான் எனக்கு பார்த்துட்டு இருக்கேன். என்ன நான் சொல்றது சரிதானே? ஆ என் மருமகளுக்கு என்ன அறிவு, சரியா சொன்னம்மா. சம்மந்தி, அவ சொல்றது சரிதானே? இது ரெண்டு வேலையா இருக்கும்ல. இவ ஒரு சிவப்பு கலர் எடுத்து வைக்காம வைங்களேன், அவ வந்து எனக்கு பச்சை கலர் தான் பிடிக்கும்னானா இவ மனசும் கஷ்டப்படல. ஆமா என்ன, நான் தான் அப்படி பேசிட்டேன். சரிம்மா, இப்போ நீ உனக்கு செலக்ட் பண்ணிக்க சரியா? நாங்க அப்படியே அந்த பக்கம் சுத்திட்டு இருக்கோம்.
எம்மோ இப்போ சொன்ன பத்தியா, இதான் 100ல ஒரு வார்த்தை. நீங்கள் அப்படி போயிட்டு எங்கேயாவது சுற்றிட்டு வாங்க. நான் இங்கே பட்டுப்புடவை செஷன் இருக்குல்ல, அங்கே நான் எனக்கு பார்த்துட்டு இருக்கேன். ஏதாவது பிடிச்சதுன்னா நான் எடுத்து வச்சிடறேன். சரியா? அண்ணன் வந்துட்டோன்னே எனக்கு கால் பண்ணுங்கம்மா. நானும் வரேன் அன்னைக்கு ட்ரெஸ் எடுக்கும்போது.
மருமகளே, நான் கால் பண்றேன். ஏன் சம்மந்தி, வாங்க போவோம்.
சார், இந்த மாதிரி பீச்லேயோ எங்கேயோ உட்காந்து இந்த போட்டை பார்த்தாலே எனக்கு மீனா ஞாபகமாக தான் இருக்குது. என்ன பண்ணிட்டு இருக்கானே தெரியல. காலையிலேருந்து ஃபோன் எடுக்க மாட்டேறா. கண்டிப்பாக ஏதாவது பிஸியான ஏதாவது வேலையில் பார்த்துட்ருப்பா. கல்யாண வீடுல அப்படிதான் இருக்கும். டே ரஞ்சித், இங்கே உட்காந்து என்னலே பண்ணிட்டு இருக்க? உங்கள் அம்மா அங்கே தேடிட்டு இருக்கா. ஆ ஒன்று அங்கேயும் இங்கேயும் பார்க்க எங்கேயுமே ஆளை காணோம். அவள் ஃபோன் பண்ணால் ஏதோ பிஸின்னு வருதான். என்னதான் நடக்குன்னே தெரியல. அவிய ஊர்லேருந்து வந்தது போனதுலேருந்து ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி தான் தெரிஞ்சிட்டு இருக்கேன். ஆமாம்ப்பா, காதல் பித்து. எதை? ஆ ஒன்றும் இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் நார்மலாக தான் இருக்கேன். சொல்லுங்கப்பா, எதுக்கு அம்மா என்ன கூப்பிட்றாங்க, என்னாச்சு? ஏய் இங்கே பாரு, அடுத்த வாரம் கல்யாண வீடு இருக்குல்ல, அவிய நம்மள ஒரு வாரத்துக்கு முன்னாடி வர சொன்னவ. ட்ரெயின் டிக்கெட் போட சொன்னே போட்டியா? ஏ வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கு, நீ ஏன் பர்த்து கன்ஃபார்ம் ஆச்சா பாரு.
இப்போ அதெல்லாம் பார்க்காம இருப்பானா? எனக்கு தான் மெசேஜ் வந்துட்டே இருக்குமே. நம்மளது வந்து RAC 123ன்னு இருக்கு. நாளைக்கு நம்மளுக்கு பர்த்து கிடச்சிரும்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியா? அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதுக்கு தான் அம்மா கூப்பிட்டாலோ?
சரி சரி, அப்போ நான் கிளம்புறேன். சீக்கிரம் வரசவா.
என்ன இவன் இத்தனை வாட்டி கால் பண்ணியிருக்கான்? ஏதாவது எமர்ஜென்சியாக இருக்குமோ? சரி, திருப்பி பண்ணுவோம். ஹலோ, ஏய் ரஞ்சித், என்னடா கால் பண்ணியிருந்த? இவ்வளோ மிஸ் கால் இருக்கு.
பா, என்ன ஃபாஸ்ட்டு, 4 வாட்டி கால் பண்ணியிருக்கேன், ஒரு மெசேஜ் கூட அனுப்பல. திடீர்னு இப்போயாவது கால் பண்ணணும்னு தோணுச்சே. இல்லை சும்மா தான், எங்கே இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க தெரிஞ்சுக்க தான் கால் பண்ணேன்.
ஏய், நான் சாரி எடுக்க வந்திருக்கேன்டா. நான் கால் பண்ணி எடுக்கல, நீ கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா ஏன் இப்படி ரியாக்ட் பண்ணுற? சில், ஓகே, நான் உனக்கு அப்புறமா கூப்பிட்றேன்.
ஏய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், சாரி தானே எடுக்கிற? நீ என்ன சாரி எடுக்கிற? எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு. நீ ரெட் கலர் சாரி கேட்டினா ரொம்ப அழகாக இருப்ப, ஓகேவா? மேக்ஸிமம் ரெட் கலரே எடு.
ம் சரிடா, நான் பார்க்குறேன். ரெட் கலரில் நல்ல டிசைன் இருந்ததுன்னா நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன், அதுவே எடுக்கிறேன், போதுமா? இப்போதைக்கு நீ ஃபோனை வை. எங்கள் வீட்டில் பார்த்தாங்கன்னா என்ன ஃபோன் கையுமா சுற்றிட்டு இருக்கேன்னுவாங்க. நான் எடுத்துகிட்டு உனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். Okay, bye.
Hello madam, welcome to our shop. நான் தான் இந்த ஃப்ளோருக்கு இன்சார்ஜ். உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
உங்கள் ஹேர் கலர் ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கேன். சாஃப்ட் சில்க் சாரீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 அபோவ் இருக்கிற மாதிரி காமிங்களேன்.
ஷூர் மேடம், இங்கே உட்காருங்க, நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்.
கலெக்ஷன்லாம் சூப்பராக இருக்கும் போலயே. இவன் மேரேஜை வச்சு நம்ம ஒரு அல்லு அள்ளிட வேண்டியதுதான்.
ஹாய் மீனா, நானும் உங்ககிட்ட அப்போ வச்சு பேச ட்ரை பண்ணுறேன், நீங்கள் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கியே.
ஏய் சுரேஷ், அப்படிலாம் இல்லைடா, உனக்கே தெரியல மேரேஜ். ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா இந்த வீக்கும் அடுத்த வீக்கும் ஃபுல் டைட்டாக தான் இருக்கும். ஏய் ஆக்சுவலாக இது லேடிஸ் செக்ஷன், ஜென்ஸ் செக்ஷன் உனக்கு வந்து ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போய் வேணால் செக் பண்ணி பாரு.
ஏய் அதாவது நான் ஓகே. ஹலோ சார், நான் தான் இந்த ஃப்ளோர் இன்சார்ஜ். ஆக்சுவலாக உங்களோட செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்கும் சார். நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஜென்ஸுக்கு உண்டான எல்லாமே இருக்கும். மேடம், இவர் உங்களுக்கு தெரிஞ்சவரா?
ஆமாம் மேடம், அவன் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஏய் நீ மேலே போய் செக் பண்ணுறான், ஏதாவதுனா எனக்கு கூப்பிடு, ஓகேவா?
ஆஹா, செம பிட்டாக இருக்கே. மேலே போய் கூப்பிடணுன்னா மொபைல் நம்பர் வேணும், இதை யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஏய் மீனா, கரெக்டு, நானும் கேட்கணுன்னு இருந்தேன். உன் நம்பர் கூட நான் நோட் பண்ணிக்கிறேன். ஸோ ஏதாவதுனா நான் கூப்பிட்றேன்.
பாரு என்ன அதிசயம், இவ்வளோ நாள் கழிச்சு சார் இப்போ தான் நம்பர் வாங்குறாரு. சொல்கிற நோட் பண்ணிக்கோ, 9876543210. ஓகே.
ஓகே ஓகே, நான் கூப்பிட்றேன். நம்பர் ஃபேன்சியாக தான் இருக்குது. டியர் வியூவர்ஸ், நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோவோட கண்டினியூஷன் உங்களுக்கு நெக்ஸ்ட் எபிசோடில் வரும். பாய் பாய்.